சூட்சம சக்தி. இன்று நாம் பார்க்க போவது இரு இருதய தியானம். இந்த இரு இருதய தியானம் ஒரு முக்கியமான தியானம். பெரும்பாலும் தியானம் பண்ணும் பொழுது மேலாடை இல்லாமல் அமர்வது நல்லது. நாம் முதலில் பயிற்சியை முடித்து கொண்டு தரையில் அமர வேண்டும், அல்லது ஒரு சேரில் அமர்ந்தால் நம் தரை நம் கால் தரையோடு ஒட்டி இருக்க வேண்டும். ஏனென்றால் பூமியிலிருந்து சக்தி கிடைக்கிறது, மேலிருந்து சக்தி கிடைக்கிறது, நம்முடைய சக்கரங்களிலிருந்து சக்தி கிடைக்கிறது. ஆகவேதான் கோயில்களில் போகும்பொழுது அந்த மேலாடை இல்லாமல் போக அனுமதிக்கிறார்கள். ஏனென்றால் கோவில்களில் சூட்சமம் ஜாஸ்தியாக இருக்கிறது, அதற்கான ஏற்பாடுகளை அவர்கள் செய்திருக்கிறார்கள். நாம் கோயிலில் கருவறைக்கு சென்ற உடனேயே கருவறையில் ஜன்னல் இருக்காது, அந்த சூட்சம சக்தி நிறைஞ்சிருக்கும். அந்த அந்த ஐம்பொன் சிலை அல்லது நவபாசன சிலை அல்லது அதுக்கு அடியில் வைத்திருக்கிற தகடு, இதுகளினால் சூட்சமம் நிறைய இருக்கும். அப்போ அதை நம்ம உடம்புல இழுக்கணும்னா நம்ம உடம்புல உள்ள மண்ணீரல் சக்கரம் தான் பெரும்பாலும் உள்ளே இழுக்கு. மண்ணீரல் இருதயத்தில் உள்ள சக்கரம் ரெண்டு, இந்த ரெண்டுக்கும் தான் முன்னாலேயும் பின்னாலேயும் சக்கரம் இருக்குது. அதனால் கோயில்கள் போகும் பொழுது நாம் ஆடை இன்றி மேலாடை இன்றி போவது அந்த சக்கரங்கள் அந்த சூட்சம சக்தியை இழுப்பதற்கு வாய்ப்பாக இருக்கும். இப்போ இரு இருதய தியானம்னா என்ன? நாம் மனதை ஒருநிலைப்படுத்தி பூமியில் சாதாரண தரையில் அமர்ந்த வேண்டும், அல்லது சேரில் அமர்ந்திருந்தால் நமது கால் தரையை பட்டிருக்க வேண்டும். இப்படியான நிலையில் நாம் மனதை ஒருநிலைப்படுத்தி அமைதியாக தியானம் பண்ணும் பொழுது நம்முடைய எண்ணங்களை எல்லாம் ஆஞ்ஞானா சக்கரம் அந்த சக்கரத்தில் வைக்கும் பொழுது இந்த சகசரத்திலிருந்து சகசரத்தில் இருந்தும் நம்முடைய சக்கரங்களில் இருந்தும் அந்த சக்தி நம்ம உடம்புக்கு வருகிறது. திரு இருதய தியானம்னு ஏன்னு சொன்னாங்க? இருதயத்தில் முன்னும் பின்னும் ரெண்டு பக்கமும் சக்கரம் இருக்குது, மண்ணீரலில் முன்னும் பின்னும் ரெண்டு சக்கரம் இருக்குது. இந்த சக்கரங்கள்லாம் வெளியே உள்ள பிராணனை, அதாவது சூட்சமத்தை உள்ளே இழுக்கக்கூடியதாக இருக்கின்றன. அதற்கு தடங்கலாக இந்த ஆடை இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் மேலாடை அணியாமல் கோவிலுக்குள் செல்ல வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். ஆகவே நாம் இந்த திரு இருதய இரு இருதய தியானம் பண்ணும் பொழுது அமைதியாக இருக்க வேண்டும். மூச்சை முறையாக இழுத்து விட வேண்டும். நம்முடைய சிந்தனை ஆஞ்சனா சக்கரத்தில் இருக்க வேண்டும். அதே சமயத்தில் நம்ம ப பிரபஞ்ச சக்தி நம்ம சகசரத்திலிருந்து இறங்குறதாக நாம் நினைத்து அதை தியானம் பண்ணினால் சீக்கிரமாக நமக்கு சக்தி சேரும். ஆகவே இரு இருதய தியானம் முக்கியம். அதே சமயத்தில் ஆடையின்றி நன்றாக வெட்ட வெளியில் அமர்ந்து நாம் தியானம் பண்ணுவது அது எல்லோருக்கும் நன்றாக இருக்கும். அதனால் பல காரியங்கள் நாம் செய்ய முடியும், எல்லோரோடையும் தொடர்பு கொள்ள முடியும் என்பதை நான் வருகின்ற பகுதிகளில் சொல்லுகிறேன். ஆகவே இந்த இரு இருதய தியானம் முக்கியம். பொதுவாக தியானம் என்றாலே நாம் மனதை ஒருநிலைப்படுத்தி செய்யக்கூடியது. அதிலிருந்து நாம் எல்லோரையும் ஒருங்கிணைக்கலாம். உலகத்தில் உள்ள மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து எல்லோரும் நல்லவர்களாகிவிட்டோமேயானால் இந்த பூமியில் அதர்மம் அழியும், தர்மம் வளரும் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.